Welcome to Sarasus Samayal. இப்போ நாட்டு கொத்தமல்லி சீசன் இல்லைங்களா? இந்த சீசனில் கொத்தமல்லி வச்சு நான் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து இந்த கொத்தமல்லி இலை வச்சு கிரேவி தான் செய்ய போகிறோங்க. கொத்தமல்லி வாங்கும்போது எனக்கு வந்து இந்த இந்த மாதிரி லேசாக பூ விட்டு வந்தது தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் நல்ல வாசமாக இருக்கும். அந்த விதை வர்ற ஸ்டேஜில் இருக்கிற கொத்தமல்லி. இந்த மாதிரி கொத்தமல்லி பார்த்தா நான் எப்போனாலும் வாங்கிட்டு வந்துடுவேங்க. இது ஒரு கட்டே வந்து பத்து ரூபா தான். இந்த பத்து ரூபாய்க்கு வாங்கின கொத்தமல்லி இலையில இன்னைக்கு நான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கிரேவி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த கொத்தமல்லியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிடணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வேரெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். தண்ணியில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துட்டு பொடியாக நறுக்கிட்டு வந்து இப்போ செய்யலாங்க. என்னென்ன தேவைன்னு அதுக்கப்புறம் பார்த்துடலாம். கொத்தமல்லி தழை பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு நல்லா இருக்குது. இந்த நுனி இந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து தாங்க நான் வாங்குவேன். இந்த தழை வாங்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல மணமாக இருக்குங்க. கொத்தமல்லி கிரேவி செய்கிறதுக்கு கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் அரைக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி எடுத்திருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ புளி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சின்ன எலுமிச்சி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த அளவு தான் இருக்குது. இதையும் சேர்த்து இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம். இதில் சேர்க்குற புளியை லேசாக தண்ணியில் நனைச்சிட்டு சேர்த்துருங்க, அரைப்பட்டுரும். இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையும் அரைச்சிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒரே தடவையில் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறேங்க. இப்போ கொத்தமல்லி தலையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. பூண்டு உரிக்காம விட்டேன். ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு உரிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த இடிகளில் போட்டு இதை ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நைஸ் ஆயிரும். இதெல்லாம் ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது பூண்டு இடித்து எடுத்துட்டேங்க. தாளிக்கிறதுக்கு நல்லா அடிகனமான வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. இன்றைக்கி நான் கடலெண்ணெய் விட்டு தான் இந்த கிரேவி செய்ய போகிறேன். இப்போ தாளிக்க தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடலெண்ணெய் இந்த கிரேவிக்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக விடணுங்க. இப்போ நான் ஒரு கட்டு மல்லித்தழைக்கு ஐம்பது மில்லி அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க பூண்டு பல் சேர்த்துடலாங்க.
இதுக்கெல்லாம் நாட்டு பூண்டு சேர்த்தா நல்லா இருக்குங்க. இது கொஞ்சம் செவந்து வரட்டும். அதே மாதிரி இதுக்கெல்லாம் கருவேப்பிலையெல்லாம் போட வேண்டியது இல்லைங்க. ஏன்னா கருத்துரும் கருவேப்பிலையெல்லாம் போட்டால் அடுத்த நாள் வச்சுருக்கும் போது. இப்போ பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. நம்ம தக்காளி, வெங்காயம், சோம்பெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, புளி சேர்த்து அரைச்ச கலவையே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம், கூடவே காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சே வதக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மல்லித்தழையை சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. அந்த வெங்காயம் தக்காளி கலவையும் நம்ம மல்லி அரைச்ச கலவையும் நல்லா சேர்ந்து வந்துடணுங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கணுங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இதுக்கெல்லாம் கல் உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலே வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பெரட்டி விடலாங்க. கொஞ்சம் கை விடாமல் பெரட்டிக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் கைவிடாமல் பெரட்டி விட்டுக்கிட்டேங்க. இப்போ அடுப்பை குறைச்சிடலாம். நம்ம கிரேவி அப்படிங்கிறதால ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துறேங்க. கரம் மசாலா ஆப்ஷன் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம தொக்கு செஞ்சால் அதுக்கு வந்து நல்லெண்ணெய் விடுவோம். இந்த மாதிரி கிரேவி செய்கிறதால இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை நல்லா சிம் பண்ணிடலாம். ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இடையில ஒரு முறை நம்ம பெரட்டி கூட விட்டுக்கலாங்க. இப்போ நான் மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போதே கொத்தமல்லி வாசம் ஜம்முன்னு வருதுங்க. பாருங்கள், நல்லா நல்லா இந்த எண்ணெய் நெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க ஃபைனலாக. இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம்.
நமக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா சப்பாத்தி இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுதான் சரியாக இருக்கும். இன்னும் கெட்டியாக சுண்ட விடக்கூடாது. இப்போ நமக்கு கொத்தமல்லி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கொத்தமல்லி கிரேவி ரெடியாகி டிஸ்பிளேக்கும் வந்துருச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம ரெண்டு மூணு நாள் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் நான் செஞ்ச மாதிரி புளி போட்டு செய்யலாங்க. இல்லைன்னா நீங்கள் புளி இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்ச கொத்தமல்லி கிரேவியை நம்ம ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாங்க. இந்த கொத்தமல்லி சீசனில் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லி கிரேவி ரெடி பண்ணிட்டேங்க. டேஸ்ட் பண்ணுறதுக்காக சப்பாத்தி போடுறேன். சப்பாத்தி போடுற அன்னைக்கு இப்படி தான் தேய்ச்சி வச்சுட்டு உட்காந்து தான் போடுறேங்க. கால் வலி, அதனால இந்த மாதிரி உட்காந்து தான் போடுறேன். நான் சப்பாத்தி போட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. இப்போ நல்லா கம கம வாசத்தோட கொத்தமல்லி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கிச்சன் ஃபுல்லாகவே வாசம் வருதுங்க, கொத்தமல்லி தழை வாசம் வருது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் நைட்டு சப்பாத்திக்கு தான் நான் தொட்டுக்க போகிறேன். குருமா வச்சுருக்கேன், பட்டர் பீன்ஸ் போட்டு. இதை வந்து கொஞ்சம் சைடில் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட் அருமையாக இருக்குது. அதுவும் குட்டீஸ் எல்லாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் கூட நீங்கள் சப்பாத்தி கொடுத்துடணும் அப்படின்னா இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்துடலாம். இந்த கொத்தமல்லி கிரேவி வந்து இது நானே ஓனாக தாங்க ட்ரை பண்ணேன். யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் எதையும் பார்க்கவும் இல்லை. சரி இதெல்லாம் போட்டு பண்ணால் நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இப்படி தான் ஒவ்வொன்றும் ஏன் நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு யோசிப்பேன். யோசித்த மாத்திரத்தில் அதை வந்து நான் செய்யவும் ஆரம்பிச்சிருவேங்க. அது மாதிரி தான் கொத்தமல்லி அடை ரெசிபி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி கிரேவி. இந்த கொத்தமல்லியிலே இன்னும் நம்ம நிறைய வெரைட்டிஸ் செய்யலாங்க. அப்பப்போ இந்த சீசன் முடியறதுக்குள்ளே நான் உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன். இந்த கொத்தமல்லி கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. Thank you.